பழமுதிர் நிலையம், அதாவது பழங்கள் விற்கப்படுகிறது, ஃப்ரூட் மார்க்கெட் என்று சொல்வார்கள். பழங்கள் பொதுவாக எல்லோராலும் விரும்பப்படக்கூடியது. பலரும் பழங்களை விரும்பி சாப்பிடுகிறார்கள். எந்தெந்த பழங்கள் அதிகமாக விற்கப்படுகிறது என்றால் ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழம், அன்னாசிப்பழம், மாம்பழம், கொய்யாப்பழம். இதைத் தவிர இன்னும் பல பழங்கள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். பொதுவாக பழங்களை சாப்பிடும் பொழுது அதை சுத்தமாக கழுவிவிட்டு அவர்கள் சாப்பிடுவார்கள். எல்லாமே எளிதாக ஜீரணிக்கக்கூடியது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அவர்கள் சாப்பிடலாம். இதற்கு வயது வரம்பே இல்லை. விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது. அதிலும் சிட்ரஸ் ஃப்ரூட் என்று சொல்கிறோமே, அந்த பழங்களில் எலுமிச்சம்பழத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமான விட்டமின் சி இருக்கிறது. எல்லா பழத்திலுமே ஏதோ ஒரு விட்டமின் இருக்கிறது. ஆதலினால் இந்த பழத்திற்கென்றே தனியாக கடை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். இதுபோல பழமுதிர்ச்சோலை என்று பெயரில் சில இடங்களில் பழக்கடையை வைத்து அவர்கள் நடத்துகிறார்கள். கூட்டமாகவே இருக்கும், எப்பொழுதுமே கூட்டமாக இருக்கும். தர்பூஸ் என்று சொல்கிறோமே, அதுவும் பழம்தான்.
காயல்ல. நெல்லிக்காய் என்று சொல்கிறோமே, அதுவும் பழம்தான். அதை நெல்லிக்காய் என்று சொன்னாலும் அது பழம்தான். எத்தனையோ பழங்கள் எல்லாமே உடலுக்கு நல்லது, எளிதாக ஜீரணிக்கக்கூடியது, பல விட்டமின்கள் நிறைந்துள்ளது. அதிலும் விட்டமின் சி மிக மிக அதிகம். அதனால்தான் இந்த பழங்களை பற்றிய ஒரு காணொளி. இதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுகிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் இந்த ஒரு கோயிலுக்கு முன்பே தான் நிற்கிறேன். ரஜினி ராஜா ஆலயம், ஜவஹர் நகர், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. இதன் வாசலில் தான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காகத்தான் இங்கே வந்தேன். அப்படி கொஞ்சம் பழங்கள் வாங்கிவிட்டு வேறு சில ஐட்டத்துகளை வாங்கிவிட்டு இப்பொழுது அகரம் சென்று திருவிக்கா நகர் சென்று கென்னடி ஸ்கொயர் என்னுடைய வீட்டிற்கு செல்வேன். இப்பொழுதெல்லாம் இந்த நடைப்பயிற்சி இந்த வெயில் குறைந்ததால் இரவில் என்னால் நடைப்பயிற்சி செய்ய முடிகிறது. நான் புறப்பட்ட நேரம் ஆறேகால் தான். இப்பொழுது மணி ஏழு ஏழரை கிட்ட நெருங்கிவிட்டது. வீட்டிற்கு போக வேண்டும். அதுவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.